குருவே துணை. இப்படி நான் டெய்லி ஒவ்வொரு நாளும் நான் சொல்லிக்கிட்டு தொடங்குறேன். குருவே துணைன்னு சொல்கிறது என்னுடைய அத்தானத்தான். அவர் தான் எனக்கு ஜோதிடம் சொல்லி கொடுத்த கடவுள். இன்றைக்கி என்கிட்ட எல்லாரும் ஜாதகம் பார்க்குறவங்க பூரா நடந்ததையும் நீங்கள் சொல்கிறீங்க, நடக்க போகிறதையும் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது அப்படியே நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே எங்கள் அத்தான் சொல்லி கொடுத்த பாடம். இந்த ஜோதிடத்தோட அருமை எனக்கு தெரியாது. எங்கள் அத்தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இவ்வளவு மதிப்பு மரியாதை இருக்கும்னு எனக்கு நான் அஞ்சாவது படிக்கும்போது எனது சொந்த கோவில், அதாவது பூர்வீக தாத்தா கோவில்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா என் குருநாதர் முத முத வைத்தியநாத சுவாமி கோவிலில் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க. எப்படின்னா பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதத்தை கற்றுக்கிட்டா தான் ஜோதிட கலையிலே நுழைய முடியும். இதில் முதல்ல இருக்கிறது ராசி. பன்னெண்டு ராசியை சொல்லணும், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் சொல்லணும், கர்ணங்கள்னு சொல்லக்கூடியதையும் சொல்லணும், யோகங்களையும் சொல்லணும், அறுபது வருஷத்தையும் சொல்லணும். இப்படி சொன்னால் தான் இது எப்படின்னா கையில் நம்ம கையில் ஒவ்வொரு சுண்டு விரல், மோதிர விரல், பாம்பு விரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரல், இந்த இதில் ஒரு விரலுக்கு நாலாக சொல்லி இதை ஒரு தடவை கட்டை விரலை முடித்தோம்னா ஐநாங்க இருபது, இன்னொரு தடவை சுற்றுனா நாற்பது, மூணாவது தடவை சொல்லி வந்தால் அறுபது. இந்த அறுபது வருஷத்தையும் மனப்பாடமாக குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்து நான் அதை பாடமாக படித்து இன்றைக்கி அவருடைய புகழையும் பேரையும் ஒரு தூசி அளவு நான் பெற்றிருக்கேன். அவர் இன்னமும் அவங்க ஜோதி ஆயிட்டாங்க. அவங்க ஜோதியாகி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இது இருபத்தஞ்சாயிருச்சு. இன்னமும் என் பக்கத்துலேயே இருந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதான் ஒளிச்சுடர் அப்படின்றாங்க. இந்த ஒளிச்சுடர் ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் இருக்குது, எல்லாத்துட்டையுமே இருக்குது. இதை மனசை ஒருநிலைப்படுத்தினா உலகத்தை ஆண்டுடலான்னு சொல்லி சொன்னாங்க என் குருநாதர். மனசை எப்படி ஒருநிலைப்படுத்த முடியும் அப்படின்னா ஒரு ஒரு தீபத்தை கிளியாஞ்சட்டியில் தீபத்தை எரிய வைக்கிறோம். நம்ம ரெண்டு கண்களையுமே அந்த ஒரே இடத்துல குவியும். குவியும் போது பக்கத்தில் சவுண்டு கேட்கும், ஃபேன் ஓடுற சவுண்டு கேட்கும், இப்படியே இருக்கும். நல்லா அழுத்தி அழுத்தி அதை அதை ரெண்டுமே குவியும் சொல்லுவாங்க. ரெண்டு கண்களுமே ஒரே இடத்துல குவியும் போது ஃபேன் சவுண்டு கிடைக்காது, ஆட்டோ ஓடுற சவுண்டு கேட்காது, வெளியே உள்ள சவுண்டெல்லாம் மறைஞ்சிரும். அப்போ அதை நம்ம என்ன பண்ணுறோம், மனசை ஒருநிலைப்படுத்துகிறோன்னு அர்த்தம். மனசை ஒருநிலைப்படுத்தினா இந்த உலகத்தை ஆண்டலான்றது ஒரு ஐதீகம். அது ஒளிச்சுடர் நம்பர் ஒன்றா கிளியாஞ்சட்டின்னு சொல்லுவாங்க. அதில் தீபம் ஏற்றி பார்த்துக்கிட்டே வந்துடலாம். ரெண்டாவதாக நான் சில ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்கேன். எப்படின்னா ஒரு மாலை, அதாவது ருத்ராட்ச மாலையாக இருக்கலாம், துணை மாலைன்னு சொல்லுவாங்க. அந்த துணை மாலையை கூட கையில் வச்சுக்கிட்டு ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது ஓமாக இருக்கலாம், ஓம் நமச்சிவாயாக இருக்கலாம். ஐம்பத்தி நாலு தடவை சொல்லும் போது நம்ம மனசு ஒருநிலைப்படும். மொதல் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இதாக இருக்கும். சிலவங்க பார்த்தீங்கன்னா மந்திரம் சொல்லும் போது தூங்கிடுவாங்க. இந்த விவேகானந்தா பாறையில் பார்த்தீங்கன்னா ஓம்ன்ற மந்திரம் இருக்கும், அந்த சான்ஸ்கிரிட்டில் போட்டிருப்பாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சிலவங்க அப்படியே உக்காந்த மாதிரி தூங்கிடுறாங்க. இந்த ஓம் சாந்தின்னு சொல்லக்கூடியவங்களும் ஒளிச்சுடர் தான். அதான் மைய பிந்து. என்னது இந்த உல மைய பிந்துனா எல்லாத்துக்கும் நடுவில் அப்படின்னுவாங்க. இது நம்ம நெத்தி புருவத்துக்கு நடுவில் இருக்குது.
இது மைய பிந்து. இந்த ஒளிச்சுடரை பார்க்க பார்க்க மனசை ஒருநிலைப்படுத்துகிறவங்க மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு இது ஒரு தீபம், ஒளிச்சுடர் நமக்கு தேவைப்படுது. அந்த ஒளிச்சுடரை பார்க்க பார்க்க மனசை ஒருநிலைப்படுத்தினா அந்த உலகத்தை ஆண்டலாம். அதில் நான் சொல்லக்கூடிய மைய பிந்து, அதாவது இதை ஒரு ரகசியமானது அதுன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீசக்கரத்தில் மைய பிந்துன்னு சொல்லுவாங்க. நடுவுது நம்ம உடம்புல தலைக்கு மேலே சுழி, நடுவில் நெற்றிக்கு நடுவில் இருக்கிறது தொண்டை, நெஞ்சு, தொப்புள், இப்படி சக்கரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் நம்ம உடம்புல. இந்த சக்கரங்கள் இப்போ ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா எப்படி வீட்டில் இருப்பாங்க, வீட்டை விட்டு வெளியே போன உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே டென்ஷன்லேயே போவாங்க ஒர்க் பண்ணுறதுல. அப்போ நம்ம என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட போக போவாங்க. திருப்பி அங்கேருந்து இங்கே வந்த உடனேயே வீட்டுக்கு வந்த உடனே சில டென்ஷனு எல்லாமே வரும். அப்போ நம்மளை மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு சிலவங்க முடிஞ்சால் காலையிலையும் குளிக்கணும், சாயங்காலமும் குளிச்சுட்டு இந்த நான் சொன்ன ஜபமாலைன்னு சொல்லுவாங்க. அதாவது சிவனை நினச்சி ஓம் நம சிவாயன்னு சொல்லி ஒரு ஐம்பத்தி நாலு தடவை செஞ்சால் மனசை ஒருநிலைப்படுத்தினா மனசு அதை மைண்டில் உள்ளது சில நம்ம அவ்வளோ டென்ஷனில் வந்திருப்போம். எப்படின்னா ஒரு சிக்னலில் தாண்டி வருவோம், ஒருத்தன் கிராஸ் வரும், எல்லாத்தையும் தாண்டி வீட்டுக்கு வரக்குள்ள நமக்கு அவ்வளோ டென்ஷன் இருக்கும். இதை பூரா மனசை டென்ஷனை குறைக்கிறது, அதான் ப்ரெஷரை குறைக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இதுக்கு மூலதனமாக சொல்லக்கூடிய நான் சொன்ன ஜப மாலை, அது ருத்ராட்ச மாலையாக இருக்கலாம், துணை மாலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஐயப்ப சாமி போகிற கூட துணை மாலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாலையை கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஸ்படிகமணி மாலைன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்படிகமணி மாலையும் நம்ம இதை பயன்படுத்தி ஐம்பத்தி நாலு இதை நம்ம ஒன்று ஒன்றா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு. இது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, ஈஸி, ஒரு நிமிஷம் கூட ஆகாது. நீங்கள் அழகாக இந்த ஐம்பத்தி நாலு தடவை சொல்லி முடிச்சிங்கன்னா நமக்கு வீட்டில் சண்டை வராது, வெளியே பிரச்சனை வராது. மனசை கட்டுப்படுத்தினவே இந்த உலகத்தாண்டலான்னு சொன்ன மாதிரி எவ்வளோ வந்தாலும் யாராவது ஒருத்தவங்க நம்ம கூட சண்டை போட்டால் கூட அந்த நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாளைக்கு சொல்லக்கூடியதில் கெட்ட வைப்ரேஷன் நமக்கு வராது. அவங்க எவ்வளோ சொன்னாலும் நமக்கு கோவப்படாமல் பொறுமையாக போயிடுவோம். இதுக்கு தான் ஔவையார்லேருந்து கிருபானந்த வாரியார் முதற்கொண்டு பொறுமையாக போ, இந்த பொறுமையாக போனால் அதுவும் ஒரு சூட்சுமம். பொறுமையாக இருந்தால் அந்த உலகத்தை ஆண்டலாம். அதே போல் இந்த உலகத்திலேயே தலை சிறந்தது கல்வி. ரெண்டு செல்வம் வேணும். முதல்ல கல்வி செல்வம், ரெண்டாவது குழந்தை செல்வம். இது ரெண்டுமே ஒரு மனுஷனுக்கும் ஒரு மனுஷிக்கு தேவை. எப்படின்னா கல்வி படித்தவங்க எப்படினாலும் சம்பாரிச்சிருவாங்க. ரெண்டாவது குழந்தை செல்வம்ன்றது கட்டாயம் தேவை. இதற்கு அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அறுபத்தி நாலு நாயன்மார்களாக சொல்லப்படக்கூடிய கிருபானந்த வாரியார் அப்படி சொல்லுவாங்க. அவங்க ஒவ்வொரு தான் முருக பக்தர். அவர் உடம்புல பூரா முருகன் தான். அதாவது விபூதி பூசி அவர் உட்காரும் போது முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முருகான்றதுக்கு ஒரு உயிரோட்டம் இருக்குது. அது எப்படின்னா ஏதோதோ கதை சொல்லுவாங்க அவங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஏதோதோ கதை சொல்லிட்டு கரெக்டாக வந்து அந்த கடைசி நேரத்தில் திருப்பி முதல்ல தொடர்ச்சின்னு சொல்கிறாங்கல்ல, அதை திருப்பி தொடுவாங்க. அதாவது ஒரு கதை சொன்னால் அந்த கதைக்கும் அதுக்கும் அர்த்தம் வேணும்னு சொல்கிறது தான் இது.
நான் சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் ஆன்மீக தொழில், தெய்வீக கலை, இது ஜோதிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் மா மாந்திரிகத்துக்கும் தொடர்பு இருக்குது. நமக்கு அப்பா அம்மா அன்பும் பாசமும் அறிவும் ஊட்டினதை ரெண்டும் சேர்ந்து கலந்து கொடுக்கும் குருநாதர் தான் நமக்கு பெரிய இடத்துல இருக்காங்க. அது எப்படின்னா அப்பா அம்மாவோட ஒரு படி மேலே. சில படத்திலோட சொல்லுவாங்க குருநாதர் குருநாதர் நாங்கள் இங்கேயே தான் இருக்கோம், ஆனால் மக்கள் செல்வம் எங்கிட்ட படித்தவங்க பூரா அந்த செல்வங்கள்லாம் வெளிநாடு போகிறாங்க, டாக்டர் ஆகுறாங்க, இன்ஜினியர் ஆகுறாங்க, இப்படி பலவிதமான கலையில் அவங்க போயிடுறாங்க. ஆனால் ஆசிரியர்களையும் அந்த குருநாதரையும் மறந்துடுறாங்க. ஆனால் அவங்க தான் படிப்படி நமக்கு ஒரு ஒரு படியை முன்னேற்றி கொண்டு வர்றவங்க. அதனால தான் அவர் சொல்லுவாங்க, இது எல்லாரும் சொல்லக்கூடியது தான். அதாவது அப்பா அம்மாட்ட சாபம் வாங்கக்கூடாது, வாத்தியார்கிட்ட சாபம் வாங்கக்கூடாது. மூணாவதாக சொல்லக்கூடிய அர்ச்சகர், கோவிலில் உள்ள அர்ச்சகர்கிட்டையும் நம்ம சாபம் வாங்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். அதான் நம்மளோட பெரியவங்ககிட்டையும் சாபம் வாங்கக்கூடாது. இதுக்கு பொறுமை தான் கையாளணும். அதனால் இப்போ கோவிலில் பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம் ஒவ்வொரு கூட்டமாக இருக்கும். அப்போ போய்கிட்டு அர்ச்சனை பண்ணு, சிலவங்களாம் ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. அப்போ என்ன அவங்க அர்ச்சகர் என்ன சொல்லுவாங்க, கோவப்படுவாங்க. அம்மா இருங்க, இவங்களை பண்ணிவிட்டு நான் பண்ணுறேன் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க இல்லை எனக்கு பண்ணுங்க அப்படி சொல்கிறாங்க. அதில் நமக்கு கோவம்தான் வரும். அதனால் நான் எல்லா இடத்துலையும் ஆலயங்கள்லேயும் நம்ம சாபம் வாங்கக்கூடாது. அதுக்கு பொறுமையாக இருந்து நம்ம பதினோராவது ஆளாக கூட இருந்து, இல்லை பன்னெண்டாவது ஆளோ இருபது ஆளோ இப்படி முப்பதாவது ஆளோ பொறுமையாக இருந்து நம்ம சொன்னால் அவங்க சொல்லக்கூடிய மந்திரமும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு முழுசாக கிடைக்கும். இதில் மாதா பிதா குரு தெய்வம்ன்றதில் குரு தான் தலை சிறந்த இவங்களாக இருக்காங்க. இதில் உயிரோட்டத்தோடு உள்ளவங்க எப்பொழுதுமே நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதை விட பல மடங்கு ஜீவ ஜோதியை அடைஞ்சிருக்காங்கல்ல, அவங்க நம்ம கூடவே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பொன் பொருள் சுகம் புகழ் எல்லாம் சொல்லுவாங்க. நான் ச இப்போ பன்னெண்டு ராசிக்கும் சில ராகுகேது பயிற்சி பலாபலன்களுக்கும் நான் சொல்லிக்கிட்டே வரும்போது சில விஷயத்தில் நான் சொல்லியிருக்கேன் சிலவங்களுக்கு. அதில் முக்கியமாக சொல்லக்கூடியது தனம், தானியம், வெற்றி, புகழ், தா அப்படின்றோம். தனம்னா காசு, தானியம்னா சாப்பாடு, வெற்றினா நான் நினச்ச காரியம் வெற்றி அடையணும், புகழ்னா என் பேர் புகழ் அடையணும், தான்றது குடு. இப்போ சிலவங்களுக்கு விநாயகர் மந்திரம் தெரியாது, முருகன் மந்திரம் தெரியாது, மகாலட்சுமி மந்திரம் தெரியாது, குருவோட மந்திரம் தெரியாதுன்னா நேராக பிள்ளையார்ட்ட போக வேண்டியது. பிள்ளையாரப்பா எனக்கு தனம் தானியம் வெற்றி புகழ் தா. முருகன்கிட்ட போய் தனம் தானியம் வெற்றி புகழ் தா. இதில் சூட்சுமம் இருக்குது. இந்த அஞ்சுமே பஞ்சபூதம், இந்த அஞ்சுமே பஞ்சபூதம். இன்னைக்கு சிலவங்களுக்கு அப்பா அம்மா கல்யாணத்தை பிள்ளைங்க பார்த்துருக்காது. இதுக்கு நம்ம சொல்லுவாங்க சஷ்டியை பூர்த்தி, அறுபது வயசு பூர்த்தியான ஒன்றை நட்சத்திரமோ அன்னது ஏதாவது ஒரு கிழமையிலையோ அவங்க அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பிள்ளைங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அதுக்கு அப்பாவுக்கு பட்டு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை, அம்மாவுக்கு பட்டு சேலை பட்டு சட்டை.
இது வாங்கி கொடுத்து யானையை வச்சு சிவன் தாலியாகவும் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக வச்சு அந்த கோவிலில் தாலி கட்ட சொல்கிறாங்க. அப்போ அப்பா அம்மா காலில் யார் வேணாலும் விழுகலாம். அதாவது இப்போ நம்மளும் விழுகலாம், எல்லாரும் வந்து விழுவாங்க. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளிப்பூ அப்படி சொல்லுவாங்க. வெள்ளிப்பூ இது ந நகைக்கடையில் விற்கிறாங்க. இதை இந்த இவங்களுக்கு கல்யாணம் ஆகிறவங்க சிவன் பார்வதி அவங்க பாதத்தில் விழுந்து நம்ம நமஸ்காரம் பண்ணுற மாதிரி இது யார் வேணாலும் விழுந்து கும்பிட்டுக்கலாம். சின்னவங்க அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். ஏன் அந்த கோவிலில் முதலிடத்தை பிடிச்சிருக்குன்னா யமனை காலுக்காடில் சிவபெருமான் வச்சுருக்கார். இது திருக்கடையூர் அபிராமி அந்தாதி அப்படி சொல்லுவாங்க. இதுக்கு அந்த ஜோதிடத்திற்கும் அந்த கோ கோவிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அமாவாசை பௌர்ணமி ஆக்கின இடம் அந்த இடம். அதில் சிவனை காலுக்கடில் சிவன் காலடி கீழே யம தர்மராஜா எப்படி இருப்பார். ஏன் சன்னிதானத்தில் கல்யாணமானவங்களுக்கு அந்த அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு ஐதீகம். இன்னொன்று, இதுக்கு இவ்வளவு சுற்றி வர்றதுக்கு இதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. எந்த வார்த்தை ஆரம்பித்து எந்த வார்த்தை முடிவடைகிறோமோ அதுதான் தொடக்கமாகும். அதுதான் அபிராமி அந்தாதி. இப்போ நான் சொன்ன இந்த பாடல்களில் நூற்றி ஒரு பாடல். அதில் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்களே. உன் நீ நேரம் என்னை பார்க்க வேணாமா, உன்னுடைய கடைக்கண் பார்வை லை ஒரு ஒரு சாட்சி பார்த்தாலே எனக்கு முத காசு தான் வேணும், ரெண்டாவது கல்வி வேணும். இப்படி சொல்கிறதுல நான் சொல்லக்கூடிய இந்த பஞ்சாட்சர மந்திரத்தில் ஓம் நமச்சிவாய சொல்லுவாங்க. நான் சொல்கிறத தனம், தானியம், வெற்றி, புகழ், தா. இதுதான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்களே. அங்கே உள்ள குங்குமத்தை நான் பூசிக்கொட்டா பூசி டெய்லி பூசி வர தாலி பாக்கியம் நிலச்சிருக்கும். கணவன் மனைவியை சண்டை சச்சரவுகள் வராது. இன்னும் அந்த கோவிலில் மாயாஜாலம் நிறையா இருக்குது. அதில் சஷ்டியை பூர்த்தி சதாபிஷேகம் இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கோவிலில் நான் சொல்கிறது தான் முடிவடைகிறது தான் தொடக்கம். அதில் தான் திருப்பி திருப்பி அதை சுற்றிக்கிட்டே வரும். அதனால தான் அந்த கோவிலில் முதல் முதல்ல தேர்ந்தெடுத்தது அந்த கோவிலில் தான். இன்றைக்கி எப்பொழுதுமே அங்கே தான் சஷ்டியை பூர்த்தி நடக்குதா திருக்கடையூரா அப்படின்னு தான் கேட்பாங்க. அதில் அம்பாள் பேர் அபிராமி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொன்று பாடமே இருக்குது, அபிராமி அந்தாதி. இப்போ நான் சொன்ன பாட்டு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த பாட்டு எல்லாருக்குமே தெரியும், முக்கால்வாசி பேருக்கு தெரியும். இதை என்ன பண்ணணும், காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம சாமிக்கு முன்னாடி நம்ம இந்த பாடலை ஒரு நிமிஷம் படிக்கணும். அதாவது நம்ம மந்திரத்தை சொல்ல சொல்ல மனம் ஒருநிலைப்படும். இந்த மனம் ஒருநிலைப்பட்டால் அந்த உலகத்தை ஆண்டலாம். ஒன்றுலேருந்து நூறு வரையும் சொல்லுன்னு சொன்னால் நம்ம இடையில எதையுமே மறக்காமல் சொல்லிக்கிட்டே வருவோம். அதுபோல் தான் மந்திரமும் நம்ம சொல்ல சொல்ல மனசு ஒரே இடத்துல நமக்கு கிடைக்கும். நினைச்ச காரியம் வெற்றி அடையும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும், ஐஸ்வர்யமும் கிடைக்கும்.
ஸ்ரீ அப்படின்னு சொல்லக்கூடியதில் எல்லா ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ வெங்கடாஜலபதி, ஏழு மலைகளுக்கு அதிபதியாக சொல்லக்கூடிய ஸ்ரீ வெங்கடாஜலபதி, அவருக்கு ஆயிரம் நாமங்கள், லட்ச நாமங்கள், கோடி, ஏழு மலைக்கு அதிபதினு சொல்லுவாங்க. ஸ்ரீன்னு சொல்லக்கூடியது மகாலட்சுமி. இந்த ஸ்ரீயை சொல்லிட்டு தான் சாமி பேரையே சொல்கிறாங்க. ஸ்ரீ விநாயகர் துணை, ஸ்ரீ முருகன் துணை. அப்போ ஸ்ரீன்றது மகாலட்சுமியான பேர். இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி எவ்வளவோ வந்துருச்சு. சிலவங்க எப்படின்னா பேர் வைக்கிறது கூட குலதெய்வ சாமி பேரை வைக்காமல் டைரெக்டாக நம்ம நெட்டில் போய் பார்க்குறோம். அதில் எப்படின்னா மகாலட்சுமியை பின்னாடி தூக்கி போட்டுறாங்க. எப்படின்னா தன்யா ஸ்ரீ அப்படின்னு போடுறாங்க. அப்போ ஸ்ரீ பின்னாடி போயிடுது, அதுக்கு வேல்யூஷன் இல்லை. அதாவது என் குருநாதர் சொல்லி கொடுத்த ஒரு பாடம். அதனால் அவங்கவுங்களுக்கு பிடிச்சது எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம், அதில் ஒரு தவறே கிடையாது. ஆனால் ஸ்ரீன்றது முன்னாடி வந்தால் இன்னமும் வாழ்க்கையில் மென்மேலும் சீரும் சிறப்பும் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும்.
வேறேதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள். பின்வரும் வீடியோக்களில் பதிலளிக்க.